அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பை வந்து ரொம்ப காலமாக ரஷ்ய உளவாளி அப்படின்னு விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எதனால அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோங்க. 1987 ஒரு ஹோட்டலை வந்து மாஸ்கோவில் தொடங்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக ட்ரம்ப் வந்து முதல் தடவை மாஸ்கோவுக்கு ஒரு சுற்றுப்பயணம் வந்து மேற்கொள்கிறாருங்க. அப்படி சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது என்ன நடக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்ய அதிகாரிகள் வந்து ட்ரம்ப்பை ரொம்ப மரியாதையாக நடத்துகிறாங்க. அவரை வந்து பிரம்மாண்டமான ஹோட்டல்களை தங்க வச்சு உபசரிக்கிறாங்க. அவர் ஹோட்டல் கட்டணும் அப்படிங்கிறதுக்காக முக்கியமான இடங்களை எல்லாத்தையும் சுற்றி காட்டுறாங்க. போனோமா சுற்றி பார்த்துட்டு வந்தோமா அப்படின்னு இல்லாமல் ட்ரம்ப் வந்து தன்னோட புத்தகத்தில் அவரோட சுயசரிதையில் இந்த பயணத்தை வந்து ஒரு அற்புதமான அனுபவம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காருங்க. இந்த பயணத்தில் ட்ரம்ப்புக்கு எந்த ஒரு ஒப்பந்தமும் கைகூடலைங்க. ஹோட்டல் கட்டுறதுக்கான ஒப்பந்தம் வந்து கைகூடலை. இருந்தாலும் அவர் வந்து இந்த பயண அனுபவத்தை வந்து ஒரு அற்புதமான அனுபவம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்க தான் இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியை வந்து எழுப்பியிருக்கு. பத்தாவதுக்கு பார்த்தீங்கன்னா, அவர் ரஷ்யாவிலேருந்து அமெரிக்காவுக்கு திரும்பின பிறகு உடனே அரசியலில் வந்து குதிக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தில் என்ன செஞ்சுருக்காப்புல, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ரிபப்ளிக்கன் அப்படிங்கிற ஒரு கட்சியை வந்து நாடி இருக்காப்புல. நாமினேஷன் தாக்கல் பண்ணுறதுக்காக நாடி இருக்காங்க. அவங்க வந்து இதுக்கு வந்து அனுமதி தரலை. இப்போது இங்கே என்ன கேள்வி எழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பயணத்தில் அப்படி என்ன தான் நடந்துச்சு, என்ன காரணத்துக்காக ட்ரம்ப் வந்து அரசியலில் எப்படி இவருக்கு வந்து இவ்வளவு ஆர்வம் வந்துச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி ரொம்ப காலமாக இருக்குதுங்க. பத்தாவதுக்கு இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ex Soviet officer Alnur Musayev அப்படிங்கிற பெயர் கொண்ட எக்ஸ் சோவியத் ஆஃபீஸர் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோவியத் யூனியனோட KGB அப்படின்னு சொல்லப்படுற உளவுத்துறையோட ஒரு உளவாளி தான் ட்ரம்ப்பு அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. 1987ஆம் ஆண்டில் ரஷ்யாவுக்கு வந்தாப்புல பார்த்தீங்களா, அப்போவே அந்த உளவுத்துறை ட்ரம்ப்பை வந்து உளவாளியாக மாற்றிட்டாங்க. அவருக்குன்னு ஒரு பேர் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராஸ்னோவ் அப்படின்னு ஒரு குறிப்பிடுறாருங்க. இதனால் அமெரிக்காவில் பெரிய ஒரு சலசலப்பே ஏற்பட்டிருக்குங்க. ட்ரம்ப் வந்து ரஷ்யாவோட ஏஜெண்ட்டா, ரஷ்யாவோட உளவாளியா அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் எழ ஆரம்பிச்சு, இதன் காரணமாக தான் உக்ரைன்கிட்ட அவ்வளவு கண்டிப்பாக நடந்துக்கிட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் இப்போ உருவாக ஆரம்பிச்சிட்டுங்க. மேலும் என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1977 தான் ட்ரம்ப்புக்கு திருமணம் நடக்குங்க. செக் மாடலான இவானா செல்னிகோவை தான் அவர் வந்து திருமணம் முடிக்காப்புல. அப்போவே ரஷ்யாவோட ரேடாருக்குள்ளே, அதாவது ரஷ்யாவோட கண்காணிப்பு வளையத்துக்குள்ளே வந்துட்டார். அதுக்கப்புறம் 10 ஆண்டுகளுக்கு பிறகு 1987ஆம் ஆண்டில் அவர் ரஷ்யாக்குள்ளே போகிறார் பார்த்தீங்களா. அப்போது ரஷ்யாவோட உளவுத்துறையை சேர்ந்த அதிகாரிகள் நிறைய பேர் அவரை சந்தித்தாங்க. அதுக்கப்புறம்தான் அவரை வந்து உளவாளியாக மாற்றினாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல் எல்லாம் இப்போ வர தொடங்கியிருக்குங்க.
அந்த பயணத்தினால ட்ரம்ப்புக்கு எந்த ஒரு ஆதாயமும் கிடைக்கலங்க. மாஸ்கோவுக்கு போனது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யாவில் ஒரு ஹோட்டலை வந்து தொடங்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட ஒரு இலக்கோட தான் ட்ரம்ப் வந்து போயிருக்காப்புல. ஆனால் அங்கே அவரை சந்தித்த அதிகாரிகள் எல்லாம் சேர்ந்து இவரை மண்டையை கழுவி என்ன பண்ணிட்டாங்க, நீங்கள் அமெரிக்காவுக்கு போய் எலெக்ஷனில் நில்லுங்க, ஏன் நீங்கள் வந்து ஒரு அதிபர் ஆகக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான அந்த உசுப்பேத்துகிற வேலையெல்லாம் பார்த்து அவரை திருப்பி அனுப்பி விட்டாங்க. அமெரிக்காவுக்கு திரும்பின ட்ரம்ப்பும் என்ன பண்ணியிருக்காப்புல, சும்மா கிடக்காம செய்தித்தாள்களில் ஒரு சில விளம்பரங்களை வந்து கொடுத்துருக்காருங்க. அந்த விளம்பரம் வந்து என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்க மக்களை பார்த்து ஒரு கேள்வியை வந்து எழுப்புது. எதுக்காக மற்ற நாடுகளை அமெரிக்கா வந்து பாதுகாக்கணும், அமெரிக்கா தன்னைத்தானே பாதுகாத்தா மட்டும் போதாதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து எழுப்புறாருங்க. அந்த காலகட்டத்தில் ரொனால்ட் ரீகன் தான் ஆட்சி பொறுப்பில் வந்து இருக்கார். பத்தாவதுக்கு 2003ஆம் ஆண்டில் ட்ரம்ப்புக்கு ஒரு பெரிய நிதி நெருக்கடி வந்து ஏற்படுதுங்க. அந்த நிதி நெருக்கடினால் என்ன நடக்கு, அவரோட பல நிறுவனங்கள் வந்து திவால் ஆயிட்டு, திவால் ஆன பிறகும் 2 ஆண்டில் திரும்பவும் அவரோட பிஸ்னஸ் வந்து வளர்ச்சி அடையுதுங்க. இதுக்கான காரணம் வந்து ரஷ்யா தான். ரஷ்யாவோட முதலீடுகள் வந்து வந்ததுனால தான் ட்ரம்ப்பு திரும்பவும் பிஸ்னஸ்குள்ளே வாராப்புல அப்படிங்கிற ஒரு கருத்தெல்லாம் உலாவிச்சு. பத்தாவதுக்கு 2018 ட்ரம்ப்போட மகனே வந்து இதை வந்து உறுதி செஞ்சுருக்காருங்க. இது என்ன பிரமாதம், இதோட ஸ்பெஷலைட்டான ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அதே மாதிரி 2013ஆம் ஆண்டில் ட்ரம்ப்பு ரஷ்யாவுக்கு மீண்டும் பயணம் மேற்கொள்கிறாருங்க. மாஸ்கோவில் 36 மணி நேரம் காத்திருக்காரு. யாருக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விளாடிமிர் புட்டினுக்காக. விளாடிமிர் புட்டினை எப்படியாச்சும் சந்திச்சிடணும் அப்படின்னு சொல்லி 36 மணி நேரம் ஒரு பிஸ்னஸ் மேன் வந்து அங்கே காத்துக்கிட்டு இருக்காப்புல. ஆனால் புட்டின் வந்து என்ன செஞ்சிட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திக்க மறுத்துட்டார். சரியாக 3 வருடம் கழித்து 2016ஆம் ஆண்டில் அமெரிக்க தேர்தலில் வந்து நம்ம ட்ரம்ப் போட்டியிட்டு அமெரிக்க அதிபராக வெற்றி பெறுறாங்க. அப்போ தான் என்ன சந்தேகம் எழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தேர்தலில், அமெரிக்க தேர்தலில் ரஷ்ய நாட்டோட தலையீடு எதுவும் இருக்குமோ அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. இது சார்ந்த கிறிஸ்டோபர் ஸ்டீல் டோசியர் அப்படிங்கிற ஒரு ஆவணமும் வெளியாகுதுங்க. ட்ரம்ப்புக்கும் ரஷ்யாவுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை வந்து ஆய்வு செய்வதற்காக ராபர்ட் முல்லர் தலைமையில் ஒரு விசாரணை வந்து ஏற்படுதுங்க. அப்பையும் ட்ரம்ப்பு தான் ஜெயிக்காப்புல. ஆனால் ராபர்ட் முல்லர் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப் வந்து முழுமையாக குற்றமற்றவர் அப்படின்னு கூற முடியாது அப்படின்னு முல்லர் ரிப்போர்ட் வந்து சொல்லுதுங்க. ரஷ்யாவில் 36 மணி நேரம் காத்து கிடந்திருக்காருங்க புட்டினை வந்து சந்திக்கிறதுக்காக. புட்டின் வந்து சந்திக்க மறுத்துட்டாப்புல.
ஆனாலும் இன்னைய வரைக்கும் புட்டின் மீதான மதிப்பு வந்து ட்ரம்ப்புக்கிட்ட குறையவே இல்லை. ஒரு சில நேரம் புட்டினை புகழ்ந்தும் பேசுகிறாருங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்குள்ளே எழக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப் வந்து ரஷ்யாவோட உளவாளியா அல்லது ரஷ்யாவோட ஒரு ரசிகனா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து, அதாவது ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு தான் சொல்ல வேண்டியிருக்கு. எதுக்காக இங்கே ஒரு குழப்பம் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்றைக்குமே ஏஜெண்ட்டாக இருக்கிறவங்க, அதாவது உளவாளியாக இருக்கிறவங்க இவ்வளவு வெளிப்படையாக இருக்க மாட்டாங்க. முன்னாள் அதிபரான ஜார்ஜ் டபிள்யூ புஷ்ஷும் இவரை மாதிரி தாங்க ரஷ்யா கிட்ட ரொம்ப நட்பு பாராட்டிட்டு இருந்தாப்புல. ஒரு தடவை ஜார்ஜ் டபிள்யூ புஷ் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்ய அதிபரான புட்டின் கூட சேர்ந்து ஜார்ஜ் டபிள்யூ புஷ் நடனம் ஆடும் பொழுது புட்டினோட சோல் தன்னோட கண்ணுக்கு தெரிகிறதா அவர் வந்து ஒரு தடவை கருத்து சொல்லியிருக்காருங்க. இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஜார்ஜ் டபிள்யூ புஷ் மாதிரியே ட்ரம்ப்பும் ரஷ்யா கிட்ட நட்பு பாராட்டுறாரோ அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் எழுது. கண்ணாத்தா எப்படி செத்தா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிற மாதிரி தான் ட்ரம்ப் வந்து ரஷ்ய உளவாளியா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் குழப்பமும் இருந்துக்கிட்டே தான் அங்கே இருக்குது. எதனால் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைய வரைக்கும் எந்த ஒரு ஒப்பந்தமும் ரஷ்யா கிட்ட ட்ரம்ப்பால் ஏற்படுத்த முடியலைங்க. புட்டினை சந்திக்கிறதுக்காக 36 மணி நேரம் ரஷ்யாவில் ட்ரம்ப் வந்து காத்து கிடந்திருக்காருங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் புட்டின் மீதான மரியாதை ட்ரம்ப்புக்கிட்ட குறையவே இல்லை. உண்மையிலே ட்ரம்ப்பு தான் அரசியல் பண்ணுறாரா இல்லை ட்ரம்ப்புக்கு பின்னாடி இருந்து ரஷ்யா அரசியல் பண்ணிகிட்டு இருக்கா அப்படிங்கிறது காலம்தான் பதில் சொல்லும். காணொளி பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. அடுத்த காணொளி சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.